என்ன சாரதா, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு பாயாசம்?
பட்டணத்துல இருந்து ரெண்டு மாசம் கழிச்சு மகனும் மருமகளும் வராங்க. ரெண்டு பேரையும் தித்திப்பா வரவேற்கணும் இல்லையா?
உன் மனசுதான் கிடந்து அடிச்சுக்குது. அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்து ஸ்வீட்ட விருப்பப்படுவாங்களே தவிர உன் பாயாசம் அவங்களுக்கு பிடிக்குமா?
புடிக்குதோ புடிக்கலையோ, ரெண்டு பேருக்கும் பாயாசம் செஞ்சு கொடுத்தேன்னு என்னோட மனசு திருப்தி இருக்கும்ல.
என்னமோ பண்ணுமா, உன் அம்மா மனசு எப்பவும் அப்படிதான்.
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனாரு. வாசல்ல லேப்டாப் பேக்கோட ரமேஷ் சோகமா நின்னுட்டு இருந்தான். ஒல்லியா இருக்க மகன் ரமேஷ பார்த்ததும் பிரசாதோட அப்பா மனசு துடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
டே கண்ணா, என்னப்பா இப்படி ஆயிட்ட? சாப்பிடுறியா இல்லையா? நான் சாப்பிடுறேன்ப்பா. அம்மா எங்க இருக்காங்க? நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, அனாமிகா எங்கப்பா? அவ சிட்டிலே இருக்காப்பா.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் கிச்சன்ல இருந்த சாரதா காதுல அது விழுந்தது. பையன் குரல் கேக்குதே, ஒருவேளை வந்துட்டானோ அப்படின்னு வேகமா வந்தாங்க. வீட்ல நின்னு பேசிக்கிட்டு இருந்த அப்பாவையும் புள்ளையையும் பார்த்தாங்க. சாரதாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டே ரமேஷா அப்படின்னு கண்ல கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்டா அப்படின்னு கண்கள்ல வந்த ஆனந்த கண்ணீரோட ரமேஷ பாத்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் ஒல்லியா இருந்தான். முகத்திலேயே அவனோட சோகம் தெரிஞ்சுது. நீ என்னடா இப்படி ஆயிட்ட? மருமக சரியா சமைக்கிறது இல்லையா? வெளியில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? உனக்கு வெளி சாப்பாடு ஒத்துக்காதே.
சாரதா, பார்த்ததும் கேட்டதும் போதும். நீ செஞ்ச பாயாசத்தை கொண்டு வந்து குடு, புள்ள சாப்பிடட்டும்.
இதோ இப்ப கொண்டு வரேங்க.
எல்லாமே உன் புள்ளைக்கு தானா? இந்த கிழவனுக்கு கொஞ்சம் கிடையாதா?
நீங்க தாங்க முக்கியம், உங்களுக்கு தான் முதல்ல கொடுப்பேன். மிச்சம் இருந்ததுன்னா புள்ளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க சாரதா. அப்பாவும் புள்ளையும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
மருமக எப்படி இருக்காப்பா? ஏதாவது விசேஷமா? அப்பா, எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம்தான் ஆச்சு. அதுக்குள்ள விசேஷமா? லைஃப என்ஜாய் பண்ண விடுங்க.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலயே,
அம்மா, அப்பா, நீங்களும் எங்களோட பட்டணத்துக்கு வாங்கல.
சரிடா, இந்த ஒரு வார்த்தைக்கு தான் இவ்ளோ நாளா காத்துக்கிட்டு இருந்த தெரியுமா? பத்தே நிமிஷத்துல நான் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போனாங்க. அதுக்குள்ள ரமேஷோட ஃபோன் அடிச்சுது.
ஹலோ அனாமிகா
அப்படின்னு வெளியில போனான். சிட்டில இருக்க ஒரு அபார்ட்மெண்ட் அது. அனாமிகா பால்கனில நின்னுக்கிட்டு ஃபோன்ல பேசிட்டு இருந்தா. தெரியுமா, நம்ம பக்கத்து ஃபிளாட்ல இருந்தால ரமா, அவளுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு.
உயிரோட இருக்காளா?
உங்களுக்கு எப்பவும் ஃபன்னு தான். என்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து லாட்டரி டிக்கெட் வாங்குனாளாம். எங்க அதிர்ஷ்டம் நல்லா இருந்தா பத்து லட்சம் கிடைக்கும்னு சொன்னா. என்ன கூட வாங்க சொன்னா. ஆனா நீங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்க.
அனாமிகா, நான் ஊருக்கு வந்திருக்கேன். எங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னு கூட கேட்க மாட்டியா? நான் நல்லபடியா ஊருக்கு வந்தனா இல்லையான்னு கேட்க மாட்டியா?
அட போங்க, உங்க ஊரு தோ இருக்கு, அதுக்கு நல்லா தான் போயிருப்பீங்க. அப்புறம் உங்க அப்பா அம்மாவ பத்தி அவங்க நல்லா தான் இருப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டே நல்லா இருக்கீங்களான்னு கேக்கறது நல்லாவா இருக்கும்?
இப்ப என்ன வேணும்?
அப்படின்னு ரமேஷ் கேட்டதும் அனாமிகா விஷயத்தையெல்லாம் சொன்னா.
அனாமிகா, நம்ம வருமானத்த வச்சு தான் நம்ம வாழ கத்துக்கணும். சிக்கனமா இருக்கணும். சேமிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க, எதித்த வீட்டுக்காரங்க அத இத வாங்குறாங்கன்னு நம்மளும் பண்ணா எப்படி?
எப்ப என் பேச்சு கேட்டுக்கறீங்க இப்ப கேக்கறதுக்கு? அப்படின்னு கோபமா போனை வச்சுட்டான். ரமேஷ் அங்கிருந்து வீட்டுக்குள்ள வந்தான். ஹால்ல சாரதாவும் பிரசாதும் பேசிக்கிட்டு இருந்தது அவன் காதுல விழுந்தது.
மருமகளும் மகனும் தன்னந்தனியா இருக்காங்க. அந்த வீட்டுக்கு நம்ம எதுக்குமா?
நாங்க போறது அவங்களோட தனிமைய கெடுக்க இல்ல. நம்ம போறதுக்கு காரணம் கணவன் மனைவி பந்தங்கிறது எப்படிப்பட்டதுன்னு உணர்த்தறதுக்கு.
எனக்கு ஒன்னும் புரியலம்மா.
சிட்டிக்கு போலாம் வாங்க, அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருந்து லக்கேஜோட வெளியில வந்தாங்க. ரமேஷ் அம்மா சாரதாவ பார்த்து,
என்ன இருந்தாலும் அம்மாங்கறவங்க அம்மா தான். அவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்ல. நம்ம முகத்த பார்த்தே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கறாங்க. இது நம்ம வயித்துல இருக்கும்போதே வந்திருக்கும். நம்ம சொல்லி தான் நம்ம அம்மாவுக்கு நம்ம எப்படி இருக்கோம், ஏன் அப்படி இருக்கோம்னு தெரிய தேவையில்ல. பேராசையில என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க அனாமிகாவுக்கு புத்தி வரணும்னா எங்க அம்மா அங்க வரணும்.
அப்படின்னு ரமேஷ் தன்னோட மனசுல நினைக்கும்போது சாரதா பேசுனாங்க. என்னடாப்பா போலாமா அப்படின்னு அம்மா அப்பாவ சிட்டிக்கு கூட்டிக்கிட்டு போனான்.
வாங்கம்மா.
மூணு மணி நேர பிரயாணத்துக்கு அப்புறமா ரமேஷ் அவனோட ஃபிளாட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அனாமிகா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டான். வாயில ஒரு வார்த்தை வரல. ரமேஷ பார்த்து முறைச்சுக்கிட்டே இருந்தா. சாரதா அந்த பார்வைய பார்த்தாங்க. ஏமா மருமகளே, உன் பார்வையால என் புள்ளைய பயமுறுத்துனது போதும், முதல்ல நாங்க உள்ள வரலாமா? ஐயோ அத்த, என்னது இது? இது உங்க வீடு அத்த, நீங்க தாராளமா வரலாம். சாரதாவும் பிரசாதும் உள்ள வந்தாங்க. வந்து சோஃபால உட்கார்ந்தாங்க. அனாமிகா உடனே சமைக்க ஆரம்பிச்சிட்டா அமைதியா.
வாங்கப்பா, ஃப்ரெஷ் ஆயிக்கலாம்.
அப்படின்னு பிரசாத ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போனான். சாரதா எந்திரிச்சு கிச்சனுக்கு வந்தாங்க. சமைச்சுக்கிட்டு இருந்தா அனாமிகா கிட்ட சாரதா பேசிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரம் கழிச்சு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் ஆபீஸ்க்கு போனான்.
பிரசாத் அப்பார்ட்மெண்டோட பார்க்ல உட்கார்ந்திருந்தாரு. சாரதா மெதுவா அனாமிகா கிட்ட பேசுனாங்க. ஏண்டிம்மா அனாமிகா, ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்கீங்க? நல்லாதான் இருக்கோம் அத்த. ஆனா அவருதான் சில விஷயத்துல என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு. என்னம்மா அது அந்த கொஞ்ச விஷயம் என்கிட்ட சொல்லு, அவனுக்கு புரியற மாதிரி நான் சொல்றேன். நமக்கு பக்கத்து ஃபிளாட்ல இருக்க சுமதியோட ஹஸ்பண்ட் மேனேஜர் அத்த. அவங்க தங்க நகைகள், பெரிய காரு, நிறைய துணி வாங்குறாங்க. அத பாத்துட்டு உன் மனசுல பொறாம வந்துருச்சாமா? பொறாம இல்ல அத்த, ஆனா எனக்கும் இருக்குல்ல, என்னோட புருஷனும் அவங்கள மாதிரியே நிறைய சம்பாதிக்கணும், தங்க நகை புடவை வாங்கணும், பெரிய பெரிய கார் வாங்கணும், இந்த ஆசையெல்லாம் எனக்கும் இருக்கும் இல்லையா? சொல்லுங்க, இது தப்பா இல்லையா? கண்டிப்பா தப்பே இல்லம்மா. எல்லாரும் வாழ்க்கையில மேல போறாங்க, ஆனா நம்ம மட்டும் இப்படியே இருக்கோம் அப்படின்னு அவர்ட்ட சொன்னா அத காதுலயே வாங்க மாட்டேங்கிறாரு. திருப்தியா சாப்பிட கூட விட மாட்டேங்கிறன்னு கோவப்படுறாரு. வாழ்க்கை மத்தவங்கள பார்த்து வர்றதில்ல அனாமிகா, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாரு. பக்கத்து வீட்டுக்காரங்க வருமானம், சுமதியோட தங்க நகை, கட்டிக்கிற புடவைய பத்தி சொல்லிட்ட. என் புள்ள கண்டுக்காதது இன்னும் வேற ஏதாவது இருக்கா? ரமணின்னு நம்ம கீழ் வீட்டுக்காரங்க இருக்காங்க. அவளோட புருஷன் கவர்மெண்ட் ஆபீஸ்ல குமாஸ்தாவா இருக்காரு. உங்க புள்ளைய விட குறைஞ்ச சம்பளம் தான். ஆனா அவங்க வீட்டுக்கு போய் பாருங்களேன், வாஷிங் மிஷின், கூலர், ஏசி, பெரிய ஃப்ரிட்ஜ் எல்லாம் விலை உயர்ந்தது. சரிடிம்மா, நான் அவங்க வீட்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற? இன்னும்னா என்ன சொல்றது அத்த, ஒரு சினிமா கூட்டிட்டு போக மாட்டாரு, பார்க்கு கூட்டு போக மாட்டாரு. சரி வாங்க வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சண்டேல கூப்பிட்டா கூட வரவே மாட்டாரு. சக்தி இல்லன்னு சொல்றாரு. நான் தனியா இருக்கேன் அத்த, எனக்கு எவ்ளோ போர் அடிக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி மருமகளே, பையன் வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் பேசுறேன், அவனுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இனிமே எந்த கவலையும் படாத அப்படின்னு சாரதா சொன்னதும் அனாமிகா சந்தோஷப்பட்டா. சாரதா அங்க இருந்து போயிட்டாங்க. பார்க்குக்கு வந்தாங்க. பிரசாத் கிட்ட பையனோட வாழ்க்கையில இருந்த கலவரத்தை பத்தி சொன்னாங்க.
சரி, இதுக்கெல்லாம் பரிகாரம் என்ன சாரதா?
அதே தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன். மருமகளோட குடித்தனத்தை எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஓட்ட விழாத கொடை, குழப்பம் இல்லாத குடும்பம் எங்க இருக்கு சாரதா? சுமதியோட புருஷன் ஒரு மேனேஜரு, அவனோட வருமானம் அதிகம். எதுக்காக அவளுக்கு புடவை தங்கம்லாம் வாங்கி கொடுக்கறான் தெரியுமா? அது மட்டும் இல்ல, ரமணியோட புருஷன் வருமானம் குறைவா இருந்தாலும் அவ்ளோ எக்ஸ்பென்சிவான வாழ்க்கைய எப்படி வாழறான்னு தெரியுமா?
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம், மருமகளே, நீ ரோல் மாடலா எடுத்துக்கிட்ட சுமதி புருஷன் இன்னொருத்தியோட கேள்விப்பட்டேன் அத்த, தங்க நகை புடவைய வாங்கி சுமதி வாய அடைச்சிருக்கான் அந்தாளு. சுமதி ராத்திரியே சொல்லிட்டா, ரமணியோட புருஷன் கூட லஞ்சம் வாங்குறாருன்னு தெரிஞ்சிருச்சு அத்த.
இப்ப சொல்லுமா, சுமதியையும் ரமணியையும் பார்த்து நல்லா இருக்க உன் குடித்தனத்த நீ கெடுத்துக்க போறியா என்ன? அவங்கள மாதிரியே என் புள்ளையையும் பண்ண சொல்ல போறியா?
ஐயோ இல்ல அத்த, அவங்கள மாதிரியெல்லாம் வேண்டாம். அவரு அவர மாதிரியே இருக்கட்டும். இருக்கிறத வச்சு நானும் சந்தோஷப்படுறேன்.
உன் வீட்ல இருக்க கண்ணாடி சின்னது இல்ல, அத உடைச்சு பார்த்தேனா அதுல உன் முகம்தான் உடைஞ்ச மாதிரி தெரியும். எவ்ளோ அழுதாலும் அது ஒண்ணும் சேராது. நம்ம கையில இருக்கிறத அன்பா பார்த்து வச்சுக்கிட்டோம்னா குடும்பமும் அன்பா இருக்கும். குடித்தனம் கூட ரொம்ப நல்ல விதமா நடக்கும்மா.
நல்லா சொன்னீங்க அத்த. அக்கம் பக்கத்தினரை பாக்கறத விட்டுட்டு நம்ம வீட்ல என்ன இருக்குங்கறத கவனிச்சாலே போதும். அதுதான் நல்ல குடித்தனம்.
மனசுல திருப்தி இருந்தா வீடும் சந்தோஷமா இருக்கும், குடித்தனம் நிறைவா இருக்கும். அன்னையிலிருந்து ரமேஷும் அனாமிகாவும் ஒத்துமையா அன்பா வாழ ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் சந்தோஷமா இருந்தான். அனாமிகாவும் ரமேஷோட சந்தோஷமா வாழ்ந்தா. வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சாரதாவும் பிரசாதும் கிளம்பிட்டாங்க. அக்கம் பக்கத்தினரை பார்த்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை நடக்காது. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழணும். நம்ம குடித்தனம் நல்லபடியா இருக்கும். மாமனார் மாமியார் எதுக்காக வந்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அனாமிகா புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். And bye bye.